மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்ட நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார். ஒருமனதாக அனைத்து கட்சிகளும் அதை ஆதரித்திருக்கின்றோம். தமிழ்நாடு அரசு kaveri நீரை பெறுவதற்கு என்ன முடிவுகள் எடுத்தாலும் எல்லோரும் ஆதரிக்கிறோம் என்ற கருத்தை தான் கூட்டத்திலே வலியுறுத்தி இருக்கிறோம். கர்நாடக அரசை பொறுத்தவரை ஒரு பக்கம் உச்சநீதிமன்றத்தை மதிப்பது கிடையாது, kaveri ஆணையத்தையும் மதிப்பது கிடையாது. இன்னொரு பக்கம் அவர்களுடைய விவசாய பரப்பை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். நீரேற்று பாசனத்தின் மூலமாக பாசனம் பெறுகிற அந்த பரப்பளவை அதிகப்படுத்துகிறார்கள். ஆனால் இன்னொரு கருத்தையும் சொல்லி இருக்கிறோம். ஒரு பக்கம் நாம் சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தாலும் தமிழ்நாட்டிலே நீரேற்று பாசனத்திற்கு அனுமதிகளை தாமதப்படுத்தக்கூடாது. namakkal, salem மாவட்டத்தில் மட்டும் ஒரு 30 திட்டங்கள் கிடப்பில் இருக்கின்றன. தமிழ்நாடு அரசு நீரேற்று பாசனத்திற்கு அனுமதி மூலமாக நாமும் பாசன பகுதிகளை அதிகப்படுத்த முடியும். இன்னொன்று, நீலகிரியிலே உருவாகின்ற மழை நேரங்களிலே வருகின்ற உபரி நீரை மோயாற்றிலே திருப்பிவிட்டு பவானி நதியின் வழியாக kaveri ஆற்றிலே கலக்க முடியும். ஒரு பக்கம் நீதி போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் இதையும் செய்ய வேண்டும் என்ற கருத்தை கூட்டத்திலே நாங்கள் சொல்லி இருக்கிறோம். மொத்தத்தில் தமிழ்நாடு அரசு முன்னெடுக்கிற அத்தனை முயற்சிகளுக்கும் kongu நாடு மக்கள் தேசிய கட்சி துணை நிற்கும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.